நீலகிரி மாவட்டம் கெங்கரை ஊராட்சிக்கு உட்பட்ட அவ்வூர் அம்பாள் காலனி பகுதியில் 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருவதாகவும், கடந்த 40 ஆண்டுகளாக சாலை வசதி இல்லாமல் தவித்து வருவதாகவும், இரவு நேரங்களில் மனித வனவிலங்கு மோதல்கள் ஏற்பட்டு உயிர் சேதம் ஏற்பட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் சாலை வசதி இல்லாத நிலையில் குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை மிகவும் அவதியடைந்து வருவதாகவும், மருத்துவமனைக்கு செல்வதற்கு நோயாளிகளை தொட்டில் கட்டி சுமந்து செல்வதாகவும் தெரிவிக்கின்றனர். மேலும் இதுகுறித்து பலமுறை துறை சார்ந்த அலுவலர்களிடம் புகார் தெரிவித்தும் தற்பொழுது வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும், அந்த பகுதியில் சாலை அமைத்து தரக்கோரி 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஒன்றிணைந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.
அவ்வூர் அம்பாள் நகர், கெங்கரை கிராமம், திருப்பத்தூர்லேருந்து வர்றோம். நாங்கள் வந்து 45 வருஷத்துக்கு மேலாகுது நாங்கள் அந்த ஊரில் குடியேறி. இது வரைக்கும் எங்களுக்கு சாலை வசதி இல்லை. இப்போ இந்த 2.5 வருஷமாக எவ்வளவோ நாங்கள் போராடிட்டோம். இப்போ பிரவீன்குமார் சார் வந்து ஆதி திராவிடர் நலத்துறையிலேருந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னைக்கு அனுப்பிச்சிருக்கோம், வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு ரோடு அமைச்சு தர்றோம்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் இன்னைக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது. இதுக்கு முன்னாடி எத்தனையோ நாங்கள் போராட்டமெல்லாம் பண்ணி முடிச்சிருக்கிறோம். இருந்தாலும் இவங்க சொன்னதுக்கு இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா இன்றைக்கி அமைதியாக போகிறோம். இது நடவடிக்கை இது ஒரு வாரமோ இல்லை ஒரு மாதமோ முடியலைன்னா அடுத்த கட்டம் நாங்கள் போராட்டம் தான் பண்ணணுன்றதை இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.